வணக்கம். Margazhi திருவிழாவினுடைய 24வது நாள், 24வது பாசுரத்தினுடைய காட்சிகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாசுரத்தை என்ன சொல்றாங்க பெரியவர்கள் அப்படின்னா, போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பாசுரத்தை படிக்கலாம். முக்கியமா குழந்தைகளுக்கு இதை சொல்லி கொடுத்து இந்த ஒரு பாசுரத்தை தினந்தோறும் படிக்க சொல்லி பாராயணம் பண்ண சொல்லலாம் அப்படின்னு பெரியவர்கள் பரிந்துரை செய்யறாங்க. எதனால இதை அப்படி சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் வீரம் மிக்கவர்களாக நல்ல தைரியசாலிகளாக வருவதற்கு இந்த பாராயணம் படிக்கிறதோட பலன் அப்படி அமையும் அப்படிங்கிறது நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையா இருக்கு. அப்ப கிருஷ்ணர் ஆயர்பாடியில என்ன மாதிரியான வீர தீர செயல்கள் செஞ்சாருன்னா நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய மாயாஜாலங்களை பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். வீரமிக்க செயல்கள்னு பல அசுரர்களை வதம் பண்ணக்கூடிய கதையும், அவர் ரொம்ப குழந்தை பருவமா பாலகனா இருக்கும்போது அத்தனை அசுரர்களை அவர் எப்படி இவ்வளவு துணிச்சலா பண்ணாரு அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய வகையில அப்பதான் நம்ம உணர்றோம், இவர் பரம்பொருளா இருக்கிறதுனாலதான் இந்த அசகாய சாதனைகளை எல்லாம் அவரால் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்த பாசுரத்துல சில முக்கியமான அசுரர்களை அவர் வதம் எப்படி பண்ணாரு அப்படிங்கிற காட்சிகள் வருது. நம்ம இப்போ அந்த பாசுரத்தினுடைய காட்சிகள் விளக்கம் பார்க்க போகலாம். அந்த காட்சிகளுக்கு அப்புறமா இன்னைக்கு நிறைய நம்ம தெய்வ சுரூபத்துல பகவானை வழிபட போறோம். வெவ்வேறு அவதாரங்கள் எடுத்திருக்காரு கிருஷ்ண பரமாத்மா. பெருமாள் வந்து 10 தசாவதாரங்களா எடுத்திருக்காரு இல்லையா? அதுல சில அவதாரங்களை எல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு முக்கியமா ராமாவதாரத்துடைய காட்சியை பார்க்க போறோம். திரும்பவும் வாமன அவதாரம் இந்த பாசுரத்திலேயும் வரப்போகுது. ஸோ உலகளந்த பெருமாள்லாம் நம்ம பார்க்க போறோம். வாங்க, நம்ம வந்து முதல்ல ஆயர்பாடியில நடந்த முக்கியமான வீர தீர செயல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க போகலாம். பாசுரத்துல வரக்கூடிய காட்சி என்னன்னா, ஒரு கன்று குட்டி இருக்கு, ஒரு மரம் இருக்கு. இப்ப இந்த கன்று வந்து வத்சாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் கன்று வடிவத்துல வர்றான். ஏன்னா ஆயர்குல சிறுவனா கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறதுனால எப்போதும் மாடு கன்றுகளோட அவர் இருக்கும்போது இந்த மாதிரி கன்று உருவத்துல அவன் வர்றான். இந்த கன்றை அது அசுரன்னு தெரிஞ்சு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு தடியா மாத்தி அந்த தடிய இந்த மரம் மாதிரி நிக்கிறது யாரு அப்படின்னா கபித்தாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து விழா மரம் மாதிரி நிக்கிறான். அந்த அசுரனை கொல்றதுக்கு இவரு இந்த அசுரனை தடியா பயன்படுத்தி ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வந்து ஒரு வதம் நடக்குது. அதுதான் வந்து வத்சாசுரன் கபித்தாசுரன் வதம். ஒன்று கன்று வடிவுல வந்த அசுரன், இன்னொன்னு விளாமர வடிவுல இருக்கக்கூடிய அசுரன். இதை வதம் பண்றாரு. இரண்டாவது இங்க சக்கர வடிவுல சகடாசுரன் அப்படிங்கிற அசுரன் வர்றான். இந்த சக்கர வடிவுல இருக்கக்கூடிய இந்த அசுரனை வதம் பண்றாரு. அப்படி வதம் ஒண்ணு நடக்குது.
இந்த இரண்டு வத காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இது வீரத்தை காட்டக்கூடிய வகையில இருக்கு. இந்த வீர தீர செயல்களை எல்லாம் எப்படி செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய வேல் கொண்டு அழித்தவர் அப்படின்னு Aandal ரொம்ப பெருமைப்பட, பொதுவா நம்ம முருகப்பெருமானுக்கு தான் வேல் வடிவத்தை நம்ம சொல்லுவோம். கண்ணனுடைய கையில வேலாயுதம் இருந்தது. அந்த வேல் கொண்டு தாக்கி இந்த அசுரர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பலம் கொண்டவராக கண்ணனை பாராட்டி புகழ்ந்து பாடுகிறாள். ஒவ்வொரு லைன்லயுமே உன்னுடைய திருவடிகளை வணங்குறோம், உன்னுடைய திருவடிகளை வணங்குறோம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கு. அதாவது அசுரர்களை வதம் பண்ண, உன் கையில ஒரு வேல் வச்சுட்டு தாக்கி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ண அப்படின்னு சொல்லி கிருஷ்ணருடைய வீரத்தை பற்றி பாடும் போதெல்லாம் வேல் கொண்டு தாக்குனதுன்னு ஒரு முக்கியமான ஆயுதத்தை Aandal இங்க குறிப்பிடுறாங்க. அதனால இதை இந்த பாசுரத்துல நினைவு வச்சுக்கணும். வேல் நோனியே நம்ம வந்து முருகப்பெருமான் கையில மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது, கண்ணனிடமும் வேல் இருந்தது அப்படிங்கிறது இங்க முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதை இங்க வச்சிருவோம். இப்ப கோவர்த்தனகிரி மலைக்கு வருவோம். இந்த பாசுரத்துல பகவானுடைய திருவடி பேசப்படுகிறது. போற்றி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பாசுரத்தினுடைய ஒவ்வொரு காட்சியிலையுமே ஒரு ஒரு லைன் பை லைனா அவருடைய கால்களை பற்றி பேசுகிறாள் Aandal. அப்ப கிருஷ்ணருடைய கால் எப்படி இருக்கு இங்க பாருங்க. இந்த கால் வந்து ஒரு காலம் வந்து இப்படி ஒரு மாதிரி ஸ்டைலா, அது கிருஷ்ணருடைய போஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு கால்ல சலங்கையெல்லாம் போட்டு அப்படி நிக்கிறாரு. சுண்டு விரலாலேயே, அதாவது இலகுவா, ரொம்ப அப்படியே அந்த பலு தூக்குறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அப்படியே பல்ல இறுக கடிச்சிட்டு தூக்குற மாதிரி எல்லாம் இல்லாம இலகுவா இவ்வளவு பெரிய கோவர்த்தனகிரி மலைய கிருஷ்ணர் தூக்கிடுறாரு. தூக்கி இந்திரன் மூலமா வரவழைக்கப்பட்ட அந்த மழை, பயங்கரமா ஜோன்னு மழை பெய்து ஆயர்குலம் அப்படியே இல்லாம காணாம போயிடுமோ, அந்த மழை வெள்ளத்துல எல்லாரும் பாதிக்கப்பட்ட நிலையில கோவர்த்தன கிரி, கிரினா மலைன்னு அர்த்தம். அந்த கோவர்த்தன மலைய கொடை போல தூக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மாடு கன்றுகள் மனிதர்கள்னு எல்லா உயிரினங்களையும் காக்கக்கூடியவராக பகவான் அங்க இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அந்த கொடையாக்கி சுண்டு விரல்ல தாங்குறாரு. அந்த சுண்டு விரல்லையே அவ்வளவு பெரிய மலையை இலகுவா தூக்குறாருன்னா அது பகவானால மட்டும்தான் முடியும், அது அப்பதான் சாத்தியப்படும். அதனால இந்த கோவர்தனகிரி மலையை பற்றியும் இந்த பாசுரத்துல பேசப்படுது. அப்ப ஆயர்பாடியில நடந்த வதமா இருக்கட்டும், இந்த காட்சிகளா இருக்கட்டும், இது எல்லாமே கிருஷ்ணர் பண்ணதா இங்க அவருடைய வீரதீர செயல்கள், அவருடைய இரக்க உணர்வு, அவருடைய கருணை உணர்வு, அவருடைய பொறுப்புணர்வு. ஆயர் குலத்துல நம்ம இருக்கோம், நந்தகோபனுடைய மகனா இருக்கோம், நம்ம இந்த குலத்துக்கு தலைவனுடைய மகனா இருக்கோம். அப்ப இந்த குலத்தை காப்பாத்தணும். இந்த பொறுப்புணர்ந்த கிருஷ்ணரை தான் நம்ம இதுல பாக்குறோம். இப்ப நம்ம இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளுடைய தரிசனத்தை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ராமருடைய பரிவாரத்தை நம்ம சேவிக்கலாம். முதல்ல அங்க போயிடலாம் வாங்க.
ராவணனை வென்ற, அதாவது தென்னிலங்கை கோமானை வென்றன்னு ஒரு பாசுரத்துல ஏற்கனவே நம்ம பார்த்தோம். 10 தலை ராவணனை வென்றவர் யாரு? ராமபிரான். அவரை தான் நீங்க இப்போ ராம பரிவாரத்தோட நமக்கு அழகா காட்சி கொடுக்குறாங்க. சீதா தேவி பக்கத்துல இருக்காங்க. பக்கத்திலேயே ராமனுடைய தம்பி இளைய பெருமாள்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மணர் இருக்காரு. ராமருடைய தீவிரமான பக்தன் சேவகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் அங்க இருக்காரு. இந்த 4 பேருடைய தரிசனமும் நமக்கு பரிபூரணமா கிடைச்சு நம்முடைய எல்லா பிரார்த்தனைகளையும் ராமர் பரிவாரம் நமக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம இப்ப பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த ராமரை பத்தி இந்த பாசுரத்துல இலங்கையினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ராவணனை கொன்று வதம் பண்ணி அதுக்கப்புறம் ராமர் வந்து பட்டாபிஷேகம்லாம் பண்ணிக்கிறார் இல்லையா? அதனால இந்த இடத்துல அந்த காட்சியும் இந்த பாசுரத்துல இடம் பிடிக்கிறதுனால நம்ம அவரை இங்கே நம்ம சிறப்பிக்கிறோம். அடுத்தது இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளை நம்ம பார்க்க போறோம். வாமன அவதார பெருமாளினுடைய மூன்றாவது காலடியை எங்க வைக்கிறாருன்னா மகாபலி சக்கரவர்த்தி தலைமையில வைக்கிறாரு. மூன்றாவது திருவடியை பத்தி தான் இங்க பேசப்படுது இந்த பாசுரத்துல. அதே க்ளூ எங்க Aandal சொல்ற மாதிரியே வேற யாரு சொல்லியிருக்கான்னா திருமங்கை ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும் சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த ஆழ்வார்களுடைய பாசுரத்திலையும் மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தி மேல வைக்கக்கூடிய பெருமாளாக உலகளந்த பெருமாள் திருவூரகம் அப்படிங்கிற அந்த கோயிலை பத்தி மங்களாசாசனம் பண்ணும்போது இந்த வரிய அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மூன்றாவது அடின்னு, ஏன்னா ஏற்கனவே நம்ம இரண்டாவது அடின்னு சொல்லிட்டு வானத்தை அளக்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இரண்டாவது அடியை பத்தி ஒரு ஆழ்வார் சொன்னாருன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ மூன்றாவது அடியை பத்தி பேசினவங்க தான் அந்த திருமங்கை ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும். அந்த இரண்டு ஆழ்வார்கள் சொன்ன ஊர் என்ன? திருவூரகம். அந்த ஊர் எங்க இருக்கு? காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பெருமாள் தான் உலகளந்த பெருமாளா இருக்காரு. அவருடைய தாயாருடைய பேரு அமிர்தவல்லி நாச்சியார். அந்த கோயிலை தான் சிறப்பிச்சு அந்த பெரியவர்களா இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த திவ்ய தேசத்தை நம்மளும் சிறப்பித்து இன்னைக்கு நம்ம ஆராதனை பண்றோம். இதுதான் இன்னைக்கான காட்சி அமைப்புகள். இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன், என்ன விளக்கு ஏத்த போறேன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு நான் ஒரு நாமம் மாதிரி பூ மாலை, பூ சரத்துனால ஒரு மாலை மாதிரி நாமம் ஷேப்ல போட்டிருக்கேன். உங்களுக்கு நாமம் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா வந்து திலகமிட்டு வெற்றி வாகை சூடுறவங்களுக்கு திலகமிடுதல் அப்படின்னு ஒரு பழக்கம். பெருமாள் வந்து திலகம் கிடையாது, நாமம் தான் நம்ம போடுவோம். அதனால இங்க நாமம் இந்த இடத்துல நிறைய வெற்றியை குறிக்கிற வகையில இந்த பாசுரத்துல அசுரர்களை வெல்றாரு, இலங்கை கோமானா இருக்கக்கூடிய ராவணன் வதம் பண்றாரு. இந்த காட்சிகள்லாம் வந்து வெற்றி வாகை சூடுறதுனால இங்க நான் நாமம் போட்டிருக்கேன். இந்த பக்கத்துல ஆஞ்சநேயர் விளக்கு இன்னைக்கு ஏத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் பெருமாளுடைய விளக்குகளா அது தொடர்பான நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டே வரும்போது நம்மளால ஆஞ்சநேயரை விட முடியாது. அப்படி அற்புதமான ராமபக்த ஆஞ்சநேயருக்கு ஒரு மரியாதை தெரிவிக்கிற வகையில இந்த விளக்கு இன்று ஆஞ்சநேயர் விளக்காக ஏற்றப்பட்டிருக்கு.
Aandal அருளிய திருப்பாவை பாசுரம்24. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். பொருள்: மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே, உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உன் வீரத்துக்கு நமஸ்காரம். சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே, உன் புகழுக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எறிந்து அழித்தவனே, உன் கால்களில் அணிந்த வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர்குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையில் இருந்து காத்தவனே, உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அழித்தவனே, அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம். உன் வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம். விளக்கம்: இந்த பாசுரம் மிக முக்கியமானது. இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம். இதை போற்றி பாசுரம் என்பர். இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் 4. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, இந்த அதிகாலை பொழுதில் வீணை கலைஞர்களும் யாழ் வாசிப்பவர்களும் இசை மீட்டியபடி ஒரு புறம் உன் பக்தியில் லயித்து நிற்கிறார்கள். ரிக் உள்ளிட்ட வேதங்களால் உன்னை வணங்குவோரும் தமிழ் தோத்திர பாடல்களை பாடுவோர் ஒருபுறமும் உன் சிறப்பை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லியபடி கையில் மலர் மாலைகளுடன் பக்தர்கள் ஒருபுறம் நிற்கிறார்கள். வணங்குவோரும் கண்களில் கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நினைத்து நெகிழ்ந்து மயங்கியவர்களுமாக ஒருபுறம் இருக்கிறார்கள். தலையில் கைகூப்பி நீயே சரணாகதி என்று சொல்வோர் ஒருபுறம் காத்திருக்கிறார்கள். இவர்களது பக்தியின் முன் எனது மாணிக்கவாசகர் பக்தி மிகச் சாதாரணம். எனது இறைவனே, அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள நீ பள்ளியில் இருந்து எழுந்தருள வேண்டும். விளக்கம்: பள்ளியறை என்ற வார்த்தை மிகவும் சிறப்புக்குரியது. இறைவன் கண் மூடினால் நிலைமை என்ன ஆகும்? இருந்தாலும் அன்பின் காரணமாக அவனுக்கும் ஓய்வு கொடுப்பதாக நினைத்து பள்ளியறையில் உறங்க வைக்கிறோம். ஆனால் நிஜத்தில் பள்ளியறை என்றால் விழிப்புக்குரிய இடம். இதனால்தான் மாணவர்கள் படிக்கும் இடத்திற்கு பள்ளிக்கூடம் என்று பெயர் வைத்தார்கள். கல்வியில் விழிப்புடன் இருப்பவர்கள் உலகில் சிறப்பிடம் பெறுவார்கள். அதுபோல் பக்தியில் விழிப்பு நிலையில் உள்ளவன் இறைவனின் திருப்பாதத்தை அடைவான்.
நாளைக்கு ஒரு அற்புதமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.